பிரஜேசுபில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நீங்கள் வெள்ளை அடித்த கல்லறைகளுக்கு ஒப்பானவர்கள். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இறைவனோடு பற்றுறுதி கொண்டவர்களாக வாழவும், இறைவனை எங்களுடைய வாழ்க்கையிலே முழு முதல் பொருளாக கொண்டவர்களாக வாழவும் நாங்கள் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். இந்த அழைப்பை நாங்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக, இந்த அழைப்பிலே நாங்கள் வாழ்பவர்களாக, நிலை கொண்டு வாழ்பவர்களாக வாழ அழைப்பு பெற்றிருக்கின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் ஒருவரை ஒருவர் தீண்டும் போதும், ஒருவர் ஒருவரை நசுக்கும் போதும், ஒருவர் ஒருவரை பழிவாங்கும் போதும், ஒருவர் ஒருவருடைய நற்பெயரை கெடுக்கும் போதும், ஒருவருடைய வாழ்க்கையை குழி தோண்டி புதைக்கும் பொழுதும், எங்களுடைய வெறுப்புகளாலும் பகைமைகளாலும் பொறாமைகளாலும் ஒருவருடைய வாழ்க்கையை நாங்கள் சீரழிக்க நினைக்கும் போதும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்களாக நாங்கள் மாற்றம் பெறும் போதும், நாங்கள் வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பானவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். பொய்யும் பொறாமையும் அநீதியும் நிறைந்த இந்த உலகத்திலே உண்மை மறைக்கப்படுகிறது, நீதி மறுக்கப்படுகிறது, உண்மையான மனிதர்கள், நல்ல மனிதர்களுடைய வாழ்க்கை நசுக்கப்படுகிறது. இவ்வாறான சூழ்நிலைகளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒருவர் ஒருவருக்காக குரல் கொடுக்க வேண்டும். ஒருவர் ஒருவருடைய வாழ்க்கையை மதிக்க வேண்டும். ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு குடும்பத்திலே கணவனாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், பெற்றோர்களாக இருந்தாலும், பிள்ளைகளாக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ அழைப்பு பெற்றிருக்கின்றோம். ஒருவரை ஒருவர் அன்பு செய்து வாழ நாங்கள் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். இந்த நிலைகளிலே நாங்கள் வாழுகின்ற பொழுது ஆண்டவர் சொல்லுகின்ற வெள்ளை அடித்த கல்லறைகளுக்கு ஒப்பானவர்கள் என்ற வார்த்தையிலிருந்து நாங்கள் விலகி உண்மை நிறைந்த உள்ளங்களாக நாங்கள் இறைவனோடு பயணிப்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். ஆகவேதான் நாங்கள் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பானவர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்ற பொழுது நாங்கள் அதிலிருந்து சற்று விலகி இருக்க வேண்டும். ஆண்டவரை பற்றி பிடிப்போம். உண்மையான இறை உறவிலும், உண்மையான பிறர் அன்பிலும், உண்மை நிறைந்த வாழ்விலும், நீதி நிறைந்த வாழ்விலும் நாங்கள் இறைவனுக்கு பெருமை சேர்ப்பவர்களாக, இறைவனோடு வாழ்பவர்களாக வாழ்ந்து நாங்கள் ஒருவரை ஒருவர் நேசித்து வாழ, ஒருவர் ஒருவருக்காக பரிந்து பேச, ஒருவர் ஒருவரை மதித்து ஏற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையிலே எல்லோரும் இறைவனுடைய பாதையிலே பயணிப்பவர்களாக மாற்றம் பெற இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னைமரி மூலமாக நாங்கள் எல்லோரும் இறைவனுடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.